சிஓடி அவைலபிள் இருக்கு. ஹோல்சேல், ரீட்டைல், ஆன்லைன் மூணுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ this is அதனால ஒரு அழகான lavender colour with contrast green colour காம்பினேஷன்ல border. This is the pallu. And சாரில பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்க daily and regular wear sarees இல்லைன்னா கிஃப்டிங் பர்பஸ்க்குலாம் நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். அண்ட் ரீசேல் பண்ணணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா கனெக்ட் ஆயிக்கோங்க. Minimum purchase amount three thousand rupees மட்டுமே. சிஓடி அவைலபிள் இருக்கு. This is இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே அறுபத்தி மூணு ரூபா தான். ஆனா எல்லாமே சிங்கிள் பீஸ் தான், மல்டிபிள்ஸ் கிடைக்காது. இது ஒன்லி சாரி. பிளவுஸ் வந்து நீங்க பேர் பண்ணிக்கலாம். Blue and pink combination only for seventy rupees. Chanderi cotton saree with அழகான டாசல்ஸோட ஒன்லி ஃபார் செவன்டி ருபீஸ். இந்த பாருங்க, டாஞ்சு ஜரி பார்டரோட கொடுத்திருக்காங்க. Beautiful zari border, antique zari Tanju டிசைன்ல கொடுத்திருக்காங்க. This is the back side process. Only for seventy rupees. Seventy rupees plus shipping. C O D available இருக்கு. ஸோ அதுலயே பாருங்க, நல்ல ஒரு green with maroon colour combination, only for seventy rupees. This is the pallu. Super collections. எதுவுமே பிளவுஸ் வராது. இப்ப நான் காமிக்கிறது எதுவுமே பிளவுஸ் வராது. ஒன்லி சாரி மட்டும் எயிட்டி ருபீஸ். சிக்ஸ்டி த்ரீ காமிச்சாச்சு, செவன்டி காமிச்சாச்சு, இப்போ எயிட்டி காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. Eighty five rupees. Semi சந்தேரியில ஃபுல்லாவே zari and thread work only for eighty five rupees. All over the saree will be getting this patch and sequence work. Eighty five rupees மட்டுமே. Absolutely correct. Thank you Jaya Iyer ma'am. This is pallu of the saree. இதுக்கும் பிளவுஸ் வராது sir. So all the sarees are without blouse, only for eighty five rupees. So ஷிஃபான்ல உங்களுக்கு ஒரு தசார் மிக்ஸ் மாதிரி இருக்கு. Only for eighty five rupees. எண்பத்தி அஞ்சு ரூபா மட்டுமே. This is pallu of the saree. Wow, இது பாருங்க, ரெட் அண்ட் பிளாக் காம்பினேஷன். நல்ல ஒரு ஃபேப்ரிக் பெயிண்டிங் மாதிரி இருக்கு. ஃபேப்ரிக் பெயிண்டட் சாரி மாதிரி இருக்கு. And this is the pallu. So எந்த சாரிக்குமே பிளவுஸ் வராது. Only for eighty rupees. Crepe silk. A wow, crepe silk only for one thirty rupees. Beautiful saree collection. சீரியஸா சொல்றேன், மிஸ் பண்ணாதீங்க. ஹோல்சேலா பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. This is the pallu. Crepe silk saree, நல்ல ஒரு shiny material, only for one thirty rupees. நூத்தி முப்பது ரூபா மட்டுமே. டப்பு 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 டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன் வாட்ஸ்அப் வந்துருங்க. நல்ல ஒரு golden and white and red combination, only for one thirty rupees. எல்லாமே crepe silk, wow price. Beautiful collections கொடுத்துருக்காங்க நம்ம இனியன் டெக்ஸ்ல. Only for hundred and thirty rupees crepe silk saree. இது எல்லாமே இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூட்டிஃபுல்லா இந்த மாதிரி ஜரீஸ் வருது. அறுபத்தி மூணு ரூபாயில இருந்து சாரீஸ் ஸ்டார்ட் ஆகுது. அறுபத்தி மூணு, எழுபது, எண்பது, நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, இப்ப நூத்தி முப்பதுல பாத்துட்டு இருக்கோம். Only for one thirty rupees. நூத்தி முப்பது ரூபா மட்டுமே. சிங்கிள் பீஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம்.
Super collections. எதுவுமே பிளவுஸ் வராது. இப்ப நான் காமிக்கிறது எதுவுமே பிளவுஸ் வராது. ஒன்லி சாரி மட்டும் எயிட்டி ருபீஸ். சிக்ஸ்டி த்ரீ காமிச்சாச்சு, செவன்டி காமிச்சாச்சு, இப்போ எயிட்டி காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. Eighty five rupees. Semi சந்தேரியில ஃபுல்லாவே zari and thread work only for eighty five rupees. All over the saree will be getting this patch and sequence work. Eighty five rupees மட்டுமே. Absolutely correct. Thank you Jaya Iyer ma'am. This is pallu of the saree. இதுக்கும் பிளவுஸ் வராது sir.
Blouse
Sir all the sarees are without blouse only for eighty five rupees. So ஷிஃபான்ல உங்களுக்கு ஒரு தசார் மிக்ஸ் மாதிரி இருக்கு. Only for eighty five rupees. எண்பத்தி அஞ்சு ரூபா மட்டுமே. This is pallu of the saree. Wow, இது பாருங்க, ரெட் அண்ட் பிளாக் காம்பினேஷன். நல்ல ஒரு ஃபேப்ரிக் பெயிண்டிங் மாதிரி இருக்கு. ஃபேப்ரிக் பெயிண்டட் சாரி மாதிரி இருக்கு. And this is the pallu. So எந்த சாரிக்குமே பிளவுஸ் வராது. Only for eighty rupees. Wow, beautiful orange and brinjal colour. Only for hundred rupees. சூப்பரா இருக்கு குவாலிட்டி, செம்ம சாஃப்ட் குவாலிட்டி. நல்ல ஒரு ஃபிளாண்டிங் ஃபேப்ரிக், நல்ல ஒரு சில்லுன்னு இருக்கு. நல்ல ஒரு ப்ளூல pink and sky blue colour காம்பினேஷன்ல ஃபுல் கலம்கரி ஃபிளாரல்ஸ் மாதிரி கொடுத்திருக்காங்க. This is the pallu. நல்ல ஒரு soft fabric only for hundred rupees. So அடுத்து வர்றது எல்லாமே ஒன் டென், நூத்தி பத்து ரூபா. ஸோ இப்பத்துல இருந்து நீங்க பாக்குறது எல்லாமே நூத்தி பத்து ரூபா. This is the pallu. Don't miss this saree. Beautiful saree. நூத்தி பத்து ரூபா மட்டுமே. ஆறுநூறு ரூபாய்க்கு கம்மி இந்த சாரீஸ்லாம் நீங்க ஷாப்ல போனா பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது. Beautiful collections. This is the pallu. Only for hundred and ten rupees. நூத்தி பத்து ரூபா மட்டுமே. This is the pallu. இப்ப பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே நூத்தி பத்து ரூபா சாரீஸ். வெறும் நூத்தி பத்து ரூபா தான். சோ நம்ம Iniyan Tex ஈரோட்ல லொகேட் ஆயிருக்கு. ஆன்லைன், ஹோல்சேல், ரீட்டைல் மூணுமே டீல் பண்ணிட்டு இருக்காங்க.
box one twenty
bulk purchase வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப் கனெக்ட் ஆயிடுங்க. வீடியோ கால் அவைலபிள் இருக்கு. சோ இப்ப பாக்குறது எல்லாமே super hit chiffon sarees only for hundred and ten rupees.
இதெல்லாம் பாக்ஸ் ஐட்டம்.
அடுத்து வர்றது எல்லாமே இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம்ஸ். இருக்கிறது எல்லாமே பாக்ஸ் சாரீஸ். த்ரெட்டே நாங்க தான் கட் பண்ணோம். நூத்தி இருபது ரூபா மட்டுமே. டப்பு டுப்பு டப்பு டுப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஹிட் சாரி. இங்க பாருங்க, பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்ஸ், பிரிண்டிங். நீங்க கடையிலேயே போய் தேடினாலும் இந்த மாதிரி பிரிண்டிங்ஸ் கிடைக்காது உங்களுக்கு. வெறும் நூத்தி இருபது ரூபாய் தான். And saree starts from sixty three rupees இருந்து இருக்கு. It's unbelievable price. So இப்போ நம்ம பார்க்க போறது எல்லாமே பூனம் சாரீஸ் தான், without blouse sarees. But five point five meter உங்களுக்கு வந்துடும். டப்புன்னு அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Only for sixty three rupees மட்டுமே. அரு இது எல்லாமே பூனம் சாரீஸ் தான். மஸ்டர்ட் கலர்ல பிரவுன் கலர் பெரிய பெரிய ஃபிளாரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈவன் இது எல்லாமே நீங்க சிங்கிள் ஃபிளீட்ஸ்ல கூட வேர் பண்ணலாம், இல்ல ஃபிளீட்ஸ் எடுத்தும் நீங்க வேர் பண்ணலாம். டிரான்ஸ்பரண்ட் இருக்காது சாரில. Five point five meter saree without blouse. எந்த கலர் பிளவுஸ்னாலும் நீங்க வேர் பண்ணிக்கலாம். This is pallu of the saree.